இடது கை கீழே வலது கை மேல வச்சுக்கோங்க. அந்த பக்கம்
கொஞ்சம் எல்லாம் சத்தமா சொல்லுங்க. அம்பாளுடைய காதுல விழணும். கூச்சப்படக்கூடாது இல்லையா? உங்க மனசுல பிரார்த்தனை பண்ணி உங்க குழந்தைகளை நினைச்சீங்கனாலே சவுண்ட் வந்துடும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான பூஜை. எதுக்காக இது இவ்வளவு தூரம் மனக்கிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஊரு, நம்ம வளர்த்த இடம், நம்ம ஊர் மக்கள், நம்ம தான் இருக்க போறோம், வேற யாருமே கிடையாது. அம்பாளோட நம்மளாம் சேரணும் அப்படின்னா அவங்களே தோள் மேல கையை போட்டு நம்மளை அணைச்சிருவோம் அப்படியே. அது மாதிரியான இடம் இந்த இடம். அதனால நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அப்படியே
சொல்லுங்க. ஓம் மமோபார்த்த சமஸ்த துரித கேத்வாரா அன்னதானம் ஏற்பாடு பண்ணிருக்கல, அன்னதானம் ஏற்பாடு பண்ணிருக்கல, சத்தமா சொல்லுங்க.
சமஸ்த துரித கேத்வாரா.
மமோபார்த்த சமஸ்த துரித கேத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரி பதேதே அங்கிரியுகம் ஸ்மராமி அத்ய கரிஷ்ய மானஸ்ய கர்மணः அவிக்னேன பரி சமாப்த்யர்த்தம் ஆதோ மங்களகர மகா கணபதி அனுகிரக வர பிரசாத சித்தியர்த்தம் அஸ்ய தேவ தேவஸ்ய மகா தேவஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல ஜெகதாம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக காரகஸ்ய அகார உகார மகார ஓங்கார ரூபஸ்ய மூல தாரஸ்ய மூஷிக வாகன மோதக பிரிய கவித்த நாளிகேர ரூபஸ்ய ஸ்ரீ மகாகணபதி அனுகிரக வர பிரசாத சித்தியர்த்தம் ஆர்த்திகரஸ்ய கார்த்தி கேயஸ்ய பிரணமதாம் கல்பத்ரும ரூபஸ்ய ஸ்ரீ ஞான தண்டாயுத பாணி சுவாமினः பரிபூரண அனுகிரக வர பிரசாத சித்தியர்த்தம் அஸ்யாः தேவ தேவ்யாः ஜகது மங்கள தாயினி இச்சா ஞான கிரியா சக்தி ஸ்வரூபிணி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அம்பிகா தீட்சிண்ய குலதெய்வ பாரம்பரிய தெய்வதானாம் ஸ்ரீ மகாமாரி அனுகிரக நூதன ஆலய கும்பாபிஷேக வைபவ கர்மணி அஸ்ய சைலாதி கிருத நிஷேவன கைலாச சிகர பூஷண தர்க்கார்த்த கோச்சர சந்திரார்த்த சேகர ஸ்ரீ தர்ம சம்வர்தனி அம்பா சமேத தாந்தோன்றீஸ்வர சுவாமினா பரிபூர்ண அனுகிரக வர பிரசாத சித்தியர்த்தம் அஸ்ய உபார்த்த மம கிராம பக்தகோடி ஜனானாம் அஸ்ய இதி நாம்னா அலங்கிருத மன்னாதம்பாளைய கிராம பக்த சந்தோஷ ஆனந்தகர பிராப்தி துவாரா மகாமாரி அம்பிகா பிரசாத சித்தியர்த்தம் அஸ்ய உபார்த்த சக குடும்பானாம். உங்களுடைய குழந்தைங்க பேர் நட்சத்திரம் அப்படியே மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. அப்படியே கண்ண மூடி அவங்கவுங்க குடும்பம், அவங்கவுங்க பேர் நட்சத்திரம், அவங்கவுங்க பண்ற தொழில் என்ன பிரார்த்தனையோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நீங்க தானே கேட்டீங்க.
அவ்வளோ முடிஞ்சிருக்கு.
ஒரு பத்திரிகை ஒன்று. கும்பாபிஷேக பத்திரிகை ரொம்ப.
சொல்லுங்க. மம உபார்த்த சக குடும்பானாம் க்ஷேம ஆரோக்கியத சித்தியர்த்தம் அஸ்ய மம ஆலயேஷு கும்பாபிஷேக வைபவ சமயாதி பிராயக்கால பூஜாயாம் அஸ்ய மம குடும்ப க்ஷேத்திர அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் மம உபார்த்த அஸ்ய ஏ ஏ தோஷாः தத்தோஷ பரிகாரார்த்தம் ஆதி வியாதீனாம் சர்வ உபத்ரவ நிவர்த்தி துவார சகல சௌபாகியத சித்தியர்த்தம் சிந்தித மனோரத அவாப்தியர்த்தம் அபமிருத்யோ தோஷ பீட பரிகார துவார சததம் சுபஸ்தான ஏகாதச ஸ்தான பல புருஷார்த்த சித்தியர்த்தம் அனாத்ய அவித்யா வாசனயா சம்சார சக்ரே விசித்ராபிஹி கர்மகதி பிஹி விசித்ராசு யோனிஷு புனః புனஹ அநேகதா ஜனித்வா கேனாபி புண்ணிய கர்ம விசேஷேன இதானீம் பிராப்த வதஹ மம ஜன்ம அபியாசாதி ஜன்ம பிரபிருதி ஏதக்ஷண பர்யந்தம் பால்யே வயசி கௌமாரே யௌவனே வார்த்தகே ச ஜாகிருதி ஸ்வப்ன சுஷுப்தி மனோ வாக்காய கர்மேந்திரிய மம குலானாம் வன்னிய குல க்ஷத்ரிய குடும்ப வம்சாது அபிவிருத்தி பிரசாத வேட்டுவ கவுண்டர் இதி நாம்னா அலங்கிருத மன்னாதபாளைய பக்தகோடி சந்தோஷ ஆனந்தகர பிரார்த்தித்வாரா சீதலா மகாமாரி அம்பிகையா அனுகிரக வர பிரசாத சித்தியர்த்தம் மம ஜாதகரீத்யா ஆதித்ய சோம அங்காரக புத ப்ரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகு கேதுனாம் நவக்கிரக தோஷ பீடா பரிகாரத்வாரா சததம் சுரஸ்தான ஏகாதச ஸ்தான பல புருஷார்த்த சித்தியர்த்தம் இகதிருஷ்டி பரதிருஷ்டி சர்ப்பதிருஷ்டி குரூர திருஷ்டி ராஜதிருஷ்டி பந்துஜன சமஸ்தவித திருஷ்டிதோஷ நிவர்த்தியர்த்தம் மம தொழில்ஸ்தான தனலட்சுமி தானியலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி ஐஸ்வர்ய லக்ஷ்மீனாம் சர்வ சாம்ராஜ்ய கீர்த்திலட்சுமி ஆடம்பர மகாலட்சுமி அம்பிகையா அனுகிரக வர பிரசாத சித்தியர்த்தம் மம குடும்பஸ்ய சகல புத்திராணாம் சகல வித்யா பாரங்கத சித்தியர்த்தம் மம குடும்பஸ்ய சகல பிரயாணகால இகதிருஷ்டி பரதிருஷ்டி சகல வித திருஷ்டிதோஷ நிவர்த்தி துவாரா சததம் சுரஸ்தான ஏகாதச ஸ்தான பல புருஷார்த்த சித்தியர்த்தம் மகாமாரி அம்பிகையா கும்பாபிஷேக வைபவ பிராயக்கால மகாகணபதி யாகாங்க பூஜாயாம் மம குடும்பாதி வம்ச அபிவிருத்தி பிரசாத சித்தியர்த்தம் தத்சமயே மகாகணபதி பிரார்த்தனா அகம் அத்ய காரயிஷ்யே. அதை கண்ணை மூடி அப்படியே சொல்லுங்கண்ணா. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீதலே துவம் ஜெகன்மாதா, சீதலே துவம் ஜெகத்பிதா, சீதலே துவம் ஜெகத்தாத்ரி, சீதலாயை நமோ நமः. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகி மே சதா. எல்லாம் வல்ல மகாமாரி அம்மனுடைய திருவருளால் எங்களுடைய குலங்கள் வாழையடி வாழையாக வளர வேண்டும். இவ்வாலயத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரையில் பெருக வேண்டும். எங்களுடைய ஜாதகத்தில் ஆதித்யன், சோமன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது, நவக்கிரக தோஷங்களும் இல்லாமல் எதிரிகளுடைய தொல்லைகளும் இல்லாமல் போக்கப்பட்டு நீண்ட ஆயுள், கல்வி செல்வம், பொருள் செல்வம், தெய்வ சிந்தனை, மன மகிழ்ச்சி அனைத்து வித நலன்களும் பெற வேண்டும். எங்களுடைய குடும்பங்களில் கணவன், மனைவி, குழந்தைகள், சந்தானம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தொழிலில் அஷ்டலட்சுமி வாசமாக தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமியாக சர்வ சாம்ராஜ்ய கீர்த்தி லட்சுமி, ஆடம்பர மகாலட்சுமி அம்மனுடைய திருவருளால் அஷ்டலட்சுமி வாசங்களும் பெருக வேண்டும். எங்களுக்கு தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க வேண்டும். இவ்வாலயத்தில் மகாமாரி அம்மனுடைய திருவருளால் இன்றைய தின கும்பாபிஷேக பூர்வாங்க பூஜையில் நற்பயனாக தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கருப்பிணி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பின் உதவி பெரிய தொண்டுதொரு கூட்டு கண்டாய் அலையாளி அருதையிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாதம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று சொல்லக்கூடிய மகாமாரி அம்மனுடைய திருவருளால் அனைத்து வித சௌபாகியங்களும் பெருக வேண்டும் என்று நாங்கள் ஊர் சார்பாக பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, அந்த பூவை லேசா போடுங்க.
சக்தி பராசக்தி, பராசக்தி.
வக்ரதுண்ட மகாகார சூரியகோடி சமப்பிரபா
அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. அர்க்யாமுனாசேன சம்பிரோக்ய.
ஓம் அனந்தாய நமः.
நாராயணா அந்த அம்பாள் தட்டை எடுத்து எல்லாத்தையும் தொட்டு வாங்குங்க. யாருக்கா தட்டை ஒரு தட்டு எல்லாத்தையும் தொட்டு வாங்குங்க. கோவில்ல இருந்து கொண்டு வந்த தட்டைங்க, தேங்காய் தட்டு, அம்மன் தட்டை கொண்டு வந்துங்க. அது எல்லாத்தையும் தொட்டு வாங்க. ஐயாட்ட முதல்ல தொட்டு வாங்குங்க. இந்த 5 பேர்த்த தொட்டு வாங்குங்க. அக்காட்ட தொட்டு வாங்குங்க. எல்லாத்தையும் இப்படி வாங்க. இப்படி வந்துருங்கண்ணா, இங்க வந்துருங்கண்ணா, இங்க வந்துருங்க, அண்ணா இங்க வந்துருங்க. ஃபர்ஸ்ட் ஐயாட்ட இங்க வந்துருங்க. எதா இருந்தாலும் இங்க தான் ஆரம்பிச்சிருங்க. அங்க ஆரம்பிச்சிருங்க. அக்கா தொட்டு கொடுத்துருங்க. எங்க அருண் சாருங்க போயிட்டு வரேன். தொட்டு கொடுத்துருங்க. அவங்க தொட்டு வாங்கிருங்க அவங்க கிட்ட. முன்னாடி இருக்கும் நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் கூப்பிட்டுட்டே இருப்பேன். அப்படியே எல்லாத்தையும் தொட்டு வாங்குங்க. பூ கையில் கொடுத்துருங்க. இந்தாம்மா கையில் கொடுத்துருவோம். அர்க்யாமுனாசேன சம்பிரோக்ய.
ஓம் அனந்தாய நமः.
கையில பூ. ஓம் காம் அனந்தாய நம தர்மாய நம.
ஓம் காம் ஞானாய நமः வைராக்கியாய நமः.
ஓம் காம் ஐஸ்வர்யாய நம பத்மாய நம. ஓம் காம் கணபத்யாசனாய நம.
பத்மசிவபரி ஓம் கம் கணபதி மூர்த்தரே நமः.
லம்போதரம் சியாம நிபம் கணேசம் கடாரமக்க சமமூர்தராப்ய
சரணிகம் நந்தமரங்கராभ्य.
காமேஸ்வராஜ்யமிருதானமீடே
ஓம் லாம் லம் லம் கணபத்யாசனாய நமः.
விநாயகாய நம.
ஓம் நேத்ரேभ्यो நமः.
அனந்த கணபதி கமவாமகே கவிங்கவீனாம பவஸ்ரவசமா
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पराय शृण्वनोरिदेशिरसामः ஆவாகயாமி.
ஆதித்யாயாமி ஆவாகனம் ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி.
திவ்யமங்கலகந்தாந்தாரயாமி.
மகாகணபதே ஹரிதாசனம் சமர்ப்பயாமி.
அனந்தரபுதார்ம புஷ்பமாலிகாं சமர்ப்பயாமி.
மகாகணபதே புஷ்பைக சம்பூஜயாமி.
ஓம் காம் சுபகாய நமः.
ஓம் காம் ஏகதந்தாய நம.
ஓம் காம் கபிலாய நமः.
ஓம் காம் கஜகர்ணகாய நம.
ஓம் காம் லம்போதராய நமः.
ஓம் காம் விகடா.